கள்ளக்குறிச்சி சம்பவம் நாடு முழுவதுமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா, இதில் பிடிப்பட்ட குற்றவாளிகள் ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அதை கேட்கும் போது இன்னுமே அதிர்ச்சியா இருக்கு. என்னென்ன வந்து அவங்க வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க அப்படின்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கள்ளக்குறிச்சி நகராட்சிக்குட்பட்ட கருணாபுரம் பகுதியில் கடந்த 18ஆம் தேதி சட்டவிரோதமாக விற்கப்பட்ட விஷ சாராயத்தை வாங்கி 140க்கும் மேற்பட்டோர் குடிச்சிருக்காங்க. இந்த நிலையில இதுவரைக்கும் 52 பேர் இறந்து போயிருக்காங்க. 90க்கும் மேற்பட்டோர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அதே மாதிரி ஜிப்மர், விழுப்புரம் முண்டியம்பாக்கம், சேலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. இதுல சிலரோட நிலைமை ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு. உயிரிழப்பு திரும்பவுமே அதிகரிக்கும் அப்படின்னும் அஞ்சப்படுது. இந்த நிலையில முதற்கட்ட விசாரணையில மெத்தனால் கலந்து விஷ சாராயத்தை குடிச்சதால உயிரிழப்பு ஏற்பட்டது தெரிய வந்துச்சு. இந்த ஒரு வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது தொடர்பா 5 தனிப்படை அமைக்கப்பட்டு கைது நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருது. இந்த சம்பவம் தொடர்பா கண்ணுக்குட்டி அப்படிங்கிற கோவிந்தராஜ், அவரது மனைவி விஜயா, அவரது தம்பி தாமோதரன், உறவினர் ஜீவா உள்ளிட்ட 3 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில சின்னதுரை என்ற நபர் தான் மெத்தனால வழங்கி இருப்பது தெரிய வந்திருக்கு. இதனையடுத்து தலைமறைவா இருந்த சின்னதுரையை கடலூர்ல வச்சு தனிப்படை போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில மாதேஷ் அப்படிங்கிற நபர்கிட்ட மெத்தனால வாங்கி வந்தது தெரிய வந்திருக்கு. இந்த மாதேஷ் அப்படிங்கிறவர் ஆந்திரால இருந்து மெத்தனால வாங்கி வந்து சின்னதுரையில விற்பனை செஞ்சிருக்காரு. குறிப்பா கடந்த 17ஆம் தேதி மாதேஷ் என்ற நபரிடம் இருந்து சின்னதுரை மெத்தனால வாங்கியிருக்காரு. மெத்தனால அடங்கிய 60 லிட்டர் 4 டியூப்கள், 30 லிட்டர் 3 டியூப்கள், 100 சிறிய பாக்கெட்களை சின்னதுரையிடம் கண்ணுக்குட்டி அப்படிங்கிற கோவிந்தராஜ் வாங்கியிருக்காரு. கோவிந்தராஜின் சகோதரர் தாமோதரன் முதல்ல குடிச்சு பார்த்து மெத்தனால் கெட்டு போயிருப்பதா சொல்லியிருக்காரு. அதுக்கு சின்னத்துறை அப்படிங்கிறவர் மெத்தனால் கெட்டு போகல, உயர்தர சரக்கு அப்படின்னு விற்பனை செய்யுங்க, பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னதா தெரிய வந்திருக்கு. குறிப்பா கோவிந்தராஜுக்கு சாராயம் குடிக்கும் பழக்கம் இல்லாததால அவரோட சகோதரர் தாமோதரனே எப்பவும் சிறிதளவு குடித்து பார்த்து வாங்குவார் அப்படிங்கிறதும் இந்த ஒரு விசாரணையில தெரிய வந்திருக்கு. எப்பவுமே முழு பணத்தை வாங்கிக்கிட்டு தான் சின்னதுரை மெத்தனால விற்று வந்த நிலையில கடந்த 17ஆம் தேதி கெட்டு போன மெத்தனால கொடுக்கும்போது முன்பணம் மட்டும்தான் வாங்கியிருக்காரு. சின்னதுரை மெத்தனால் விற்பனை வரலாற்றை முதல் முறையா முழு பணத்தை வாங்காம முன்பணத்தை மட்டுமே வாங்கிக்கிட்டு மெத்தனால கொடுத்ததும் தெரிய வந்திருக்கு. சின்னதுரை மெத்தனால மாதேஷிடம் பெற்றது மாதேஷ் ஆந்திராவில இருந்து செயல்படாத கெமிக்கல் நிறுவனங்கள் மற்றும் காலாவதியான கெமிக்கல் நிறுவனங்களிலிருந்து இந்த ஒரு மெத்தனால வாங்கி வந்து சின்னதுரையிடம் விற்பனை செஞ்சிருக்காரு. சின்னதுரை அளித்த தகவலின் அடிப்படையில புதுச்சேரியை சேர்ந்த மாதேஷ் கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருது. மேலும் சின்னதுரையின் நண்பர்களான சங்காபுரத்தை சேர்ந்த ஜோசப் ராஜா, புதுச்சேரியை சேர்ந்த மதன்குமார் 7 பேரை சிபிசிஐடி போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. சிபிசிஐடி போலீசார் அவர்களிடம் கைப்பற்றிய அந்த மெத்தனால் அடங்கிய டியூப்கள் தடவியல் துறைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, மாதேஷ் ஆந்திரால காலாவதியான மற்றும் எந்தெந்த செயல்படாத நிறுவனங்களிடம் இருந்து மெத்தனால வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது குறித்தும் சிபிசிஐடி போலீசார் விசாரணையில ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. விசாரணைக்கு அப்புறம் தான் இதன் பின்னணியில் யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ இந்த ஒரு தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.